மகாலட்சுமியே செல்வத்தை வழங்கக்கூடிய தெய்வம் என்பதால் மகாலட்சுமி வீட்டிற்கு வர வேண்டும், எப்பொழுதும் நம்முடைய வீட்டில் நிலையாக தங்கியிருக்க வேண்டும், லட்சுமியின் அருள் நமக்கு எப்பொழுதும் கிடைக்க வேண்டும் என அனைவரும் நினைப்பதுண்டு. இதனால் மகாலட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமையில் வீட்டில் அனைத்து விதமான மங்கள விஷயங்களையும் செய்வது வழக்கம். ஆனால் மகாலட்சுமியை நம்முடைய வீட்டிற்கு வரவழைக்க முதல் நாளான வியாழக்கிழமையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் மறந்து விடுகின்றோம். வெள்ளிக்கிழமையில் நாம் விளக்கேற்றி பூஜை செய்யும் நேரத்தில்தான் லட்சுமி நம்முடைய வீட்டிற்கு வருவதாக பலரும் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் தெய்வங்கள் நம்முடைய வீட்டிற்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். குறிப்பாக இரவு மற்றும் அதிகாலை வேளையில் தெய்வங்களின் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். இந்த சமயத்தில் நம்முடைய வீட்டில் நாம் கடைபிடிக்கும் விஷயங்கள் தான் தெய்வ சக்தியை விரும்பி நம்முடைய வீட்டில் எப்பொழுதும் நிலையாக இருக்கச் செய்யும். வெள்ளிக்கிழமை என்பது செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு உரிய நாளாக கருதப்படுகிறது. வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி நம் வீடு தேடி வர வேண்டும் என்றால் முந்தைய நாளான வியாழக்கிழமையே நாம் நம் வீட்டில் சில விஷயங்களை செய்து வைக்கலாம். எப்படி வீட்டிற்கு வரும் விருந்தினரை வரவேற்க அவர்கள் வருவதற்கு முன்பே வரவேற்க தயாராகி விடுகின்றோமோ அதை போல மகாலட்சுமியையும் வரவேற்கும் விஷயங்களையும் நாம் செய்து வைக்கலாம். வீடு முழுவதையும் வியாழக்கிழமை அன்றே சுத்தம் செய்து பூஜை அறையையும் சுத்தம் செய்து வெள்ளிக்கிழமை பூஜைக்கு தயாராக வைக்கலாம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி மன நிறைவோடு நம் வீட்டிற்கு வருகை தர வியாழக்கிழமை அன்று இரவு மட்டும் அல்ல, தினம்தோறும் இரவு நேரத்தில் சமையலறையில் எச்சில் பாத்திரங்கள் கட்டாயம் இருக்கக்கூடாது. முடிந்தவரை எச்சில் பாத்திரத்தை சுத்தம் செய்துவிட்டு அதன் பின்பு தூங்க செல்வது நம் வீட்டிற்கு நன்மையை தரும். வியாழக்கிழமை தூங்க செல்வதற்கு முன்பே சமையலறையில் சமையல் மேடை மற்றும் அடுப்பை சுத்தம் செய்து வைக்கலாம். வெள்ளிக்கிழமை காலையில் நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு சமையல் மேடை மற்றும் அடுப்பு இவை அனைத்திற்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். அடுத்து உப்பு ஜாடி, அஞ்சரை பெட்டி, அரிசி கொட்டி வைத்திருக்கும் பாத்திரம், அரிவாள்மனை அல்லது கத்தி இந்த பொருட்களில் மஞ்சள் குங்குமம் வைப்பது மிகவும் நல்லது. இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதேனும் பொருட்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்க இஷ்டம் இருந்தால் தாராளமாக வைக்கலாம். மகாலட்சுமி விரும்பி வாசம் செய்வதாக சொல்லப்படும் கல் உப்பு, அரிசி, பருப்பு, புளி போன்ற பொருட்கள் வைத்திருக்கும் பாத்திரங்கள் எப்பொழுதும் காலியாக இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் அவற்றை கழுவி சுத்தம் செய்வதாக இருந்தால் வியாழக்கிழமையே செய்து மறுநாள் வரை காத்திருக்காமல் உடனடியாக அவற்றை நிரப்பி வைத்துவிடுங்கள். சமையல் அறையில் சமையலுக்காக பயன்படுத்தப்படும் அரிசி, பருப்பு போன்ற பொருட்கள் ஆங்காங்கே சிந்தி சிதற சிதறி கிடக்காமல் பார்த்து கொள்ளுங்கள்.
இதோடு சமையலறை மேடையில் கொஞ்சமாக பச்சரிசி மாவில் மஞ்சள் பொடியை கலந்து மஞ்சள் நிறத்தில் சிறிய கோலம் போட்டு முடித்துவிட்டு முதலில் மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு பாலை காய்ச்சுங்கள். அந்த பால் பொங்கி வழிவது போல உங்கள் இல்லமும் எப்பொழுதும் சந்தோஷத்தில் பொங்கி வழியும். விளக்கு போன்ற பூஜை பொருட்களை வியாழக்கிழமையே சுத்தம் செய்து வாசனையான சந்தனம் குங்குமம் வைத்து தயாராக வைத்து விடுங்கள். விளக்கை சுத்தம் செய்த பிறகு காலியாக வைக்கக்கூடாது. அதில் எண்ணெய் அல்லது நெய் விட்டு திரி போட்டு நிறை விளக்காக மட்டுமே வைக்க வேண்டும். முடிந்தவரை வீட்டில் பூஜை அறையில் சந்தனம், பச்சை கற்பூரத்தின் வாசமும் சமையலறையில் ஏலக்காய் மற்றும் மஞ்சள் குங்குமம் ஆகியவற்றின் வாசமும் இருந்து கொண்டே இருக்கும்படி செய்யுங்கள். மகாலட்சுமிக்கு விருப்பமான விஷயங்களில் இதுவும் ஒன்றாக சொல்லப்படுகிறது. நன்றி.